Hi friends, welcome back our channel. ஒரு மகிழ்ச்சி செய்தி, அதாவது அரை ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் சில முக்கிய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் தற்பொழுது நடைபெறும் பணிகள் மற்றும் விரைவில் ஒப்புதல் கிடைக்குமான பாதை திட்டங்களை சொல்லியிருக்காங்க. அதேபடி பார்த்தீங்கன்னா, இப்போதைக்கு புது ப்ராஜெக்ட்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ப்ராஜெக்ட்ஸுக்கு ஒப்புதல் ஆனது கொடுத்து விட்டார்கள். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சென்னை பீச்சிலேருந்து எக்மோர் அந்த வந்து நான்காவது பாதை அமைக்கும் பணிக்கு ஒப்புதல் கொடுத்திருக்காங்க. மொத்தம் நாலு புள்ளி மூணு கிலோமீட்ரு. அதே போல் தாம்பரம் செங்கல்பட்டு மொத்தம் முப்பது கிலோமீட்டருக்கு நான்காவது பாதை ஒப்புதல் கொடுத்தாச்சு. பணிகள் விரைவில் ஆரம்பமாகிறது. அதே போல் அட் அத்திப்பட்டு கும்மிடிப்பூண்டி மூணாவது மற்றும் நாலாவது பாதைக்கு இருபத்தி மூணு கிலோமீட்டருக்கு ஒப்புதல் கொடுத்தாச்சு. அதுவும் விரைவில் பணிகள் ஆரம்பம். அம்ப அதே போல் அம்பத்தூர் வில்லிவாக்கம் வந்து அஞ்சு மற்றும் ஆறாவது லைனுக்கு ஒப்புதல் கொடுத்து விட்டார்கள். மொத்தம் ஆறு புள்ளி நாலு கிலோமீட்ரு. இதிலெல்லாம் பணிகள் இந்த இது கடந்த இந்த நிதியாண்டிலிருந்து துவங்கப்பட போகிறது. விரைவில் அடுத்த கட்ட ஒப்புதலுக்காக தயார் பணி, அதாவது டிபிஆர் டீட்டெயில் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் ஆனது பணிகளானது நடைபெற்று இறுதி கட்ட பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிற பா பாதைகள் பார்த்திங்கன்னா, சேலம் கரூர் இரட்டை ரயில் பாதை, அதே போல் அரக்கோணம் செங்கல்பட்டு இரட்டை ரயில் பாதை ஆக்குவதற்கு, அதே போல் ஆவடி கும்மிடிப்பூண்டியின் புது பாதை, அதே போல் ஸ்ரீ ஸ்ரீபெரும்புதூர் மற்றும் இருங்கல் கட் இருங்கன்கட்டுக்கோட்டை ஆகிய புது பாதைக்கு ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் டிபிஆர் பணிகள் நடந்துகிட்ருக்கு. சர்வே எல்லாமே முடிஞ்சாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா, தஞ்சாவூர் திருவாரூர் காரைக்கால் இரட்டை ரயில் பாதை இறுதிக்கட்ட பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதே போல் திருச்சிராப்பள்ளி கரூர் இரட்டை ரயில் பாதைக்கும் இறுதிக்கட்ட பணிகள் டிபிஆர் பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதே போல் கூடூர் கும்மிடிப்பூண்டி மூணாவது மற்றும் மூணாவது மற்றும் நாலாவது பாதைக்கும் இறுதிக்கட்ட பணிகள் சர்வே முடிஞ்சு இறுதிக்கட்ட பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதே போல் ரேணிகுண்டா அரக்கோணம் மூணாவது மற்றும் நாலாவது பாதைக்கு இறுதிக்கட்ட பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. விரைவில் ரயில்வே வாரியம் ஒப்புதல் கொடுத்துவிடும். ஒப்புதல் கொடுத்த பிறகு இது ரயில்வே அமைச்சகம் இதுக்கான நிதி எவ்வளோ ஃபண்ட்ஸ் ஒதுக்கணும் என்பதை ரயில்வே அமைச்சகம் தெரிவிப்பாங்க. ஸோ ரயில்வே போர்டு வந்து இதுக்கான ஃபண்ட்ஸை ஒதுக்கிடுவாங்க. ஒதுக்கினோடனே பணிகள் விரைவில் தொடங்கப்படும். அதே பேர் கேட்குறீங்க, மெயின் லைன் என்னப்பா ஆச்சு? மெயின் லைனில் இப்போ தான் டிபிஆர் நடந்துகிட்ருக்கு. இது எப்போ முடியும் தெரியல. ஆக மொத்தம் இது எப்படின்னா, இந்த வர நிதியாண்டில் வரவதற்கு வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. பார்ப்போம், நம்ம அழுத்தம் கொடுக்கணும், கொடுத்துட்ருக்கோம், பார்ப்போம். ரயில்வே இது வந்து ஏன்னா ரயில்வே விஷயம் டிபிஆர் என்பது கொஞ்சம் பெருசுங்க. அது எவ்வளோ ஃபண்ட்ஸ் ஒதுக்கணும் எல்லாமே இருக்குது. அதெல்லாம் ஒதுக்கின பிறகு மெயின் லைனில் ஒப்புதல் கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. ஒன்றும் அச்சப்படம் தேவையில்லை. கண்டிப்பாக இறுதிக்கட்ட பணிகள் நடந்துகிட்ருக்கு. எல்லாம் இந்த நிதியாண்டில் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். நல்லதே நடக்கும் என நம்புவோம். இந்த காணொலியை பற்றி என்ன நினைக்காம மறக்காமல் கமெண்ட்டை சொல்லுங்கள். காணொலி பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.